உடல் துணிவான மங்கையவள் துயரத்தை துடைத்தாளே, முகத்தை பெற்றாளே, தூய முகத்தை பெற்றாளே.
மனம் வருந்தி நீ வருவாயா, மனம் திருந்தி நீ வருவாயா, கல்வாரி நோக்கி கால்களை பதித்து கருணை தேவன் பின் தொடர, மனம் வருந்தி நீ வருவாயா, மனம் திருந்தி நீ வருவாயா.
ஆறாம் நிலை. வெரோனிக்காள் இயேசுவின் முகத்தை துடைக்கின்றாள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான திருச்சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை. இயேசுவின் வாழ்வு எங்கள் உடலில் வெளிப்படும்படி போகுமிடமெல்லாம் இயேசுவின் மரணப்பாடுகளை தாங்கிச் செல்கின்றோம். ஏனெனில் இயேசுவின் வாழ்வு சாவுக்குரிய எங்கள் ஊனுடலில் வெளிப்படும்படி உயிரோடு இருக்கும்போதே இயேசுவிற்காக நாங்கள் எந்நேரமும் சாவுக்கு கையளிக்கப்படுகிறோம். மக்கள் திரளினூடே துணிவோடு சென்று முகத்தை துடைக்கிறாள் வெரோனிகா. இயேசுவின் முகம் அவள் கொண்டு சென்ற துணியில் பதிவாகிறது. அன்று இயேசுவின் முகம் கரைப்படிந்திருந்தது போல் இன்றும் இயேசுவின் மறையுடலாகிய திருச்சபை வாடி வதங்கி இருக்கிறது. நாம் நமது எண்ணிறந்த பாவங்களால் கிறிஸ்துவின் மறையுடலாகிய திருச்சபையின் முகத்தை கரைப்படுத்திவிட்டோம். இனியாவது நமது எடுத்துக்காட்டான வாழ்வால் திருச்சபைக்கு ஆறுதலாயிருப்போம். துணிவோடு ஆறுதல் அளித்த வெரோனிக்காள் போன்று மனிதர் முன்னிலையில் இயேசுவுக்கு ஆறுதல் அளிப்போம். இயேசு கூறுகிறார், மனிதா, உனது கோழைத்தனத்தை நினைத்து நான் தலை குனிந்தேன். ஆனால் இந்த பெண்மணியின் வீரம் என்னை தலை நிமிர வைத்துவிட்டது.
இதோ பார், இந்த பெண்மணி தனது வீரத்தை செயலில் காட்டிவிட்டாள். அழகு இழந்த என் முகத்தை, இரத்த கரப்படிந்த என் முகத்தை, கோரமாக காணப்பட்ட என் முகத்தை இந்த வெரோனிகா மட்டும் எப்படி அடையாளம் கண்டு கொண்டாள்? பெண்ணே, இந்த வெரோனிகாவின் வீரம் உனக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். பெண் இனத்திற்கு எத்தனையோ கொடுமைகளையும் கேடுகளையும் இந்த சமுதாயம் உருவாக்குகிறது. கடையில் வைத்து பார்க்க நீ என்ன காட்சி பொருளா? விளம்பரத்திற்காக உனது ஆடைகளை களைகிறார்களே, நீ என்ன ஆபாச பொருளா? திருமண சந்தையில் நீ பேரம் பேசப்படுகிறாயே, நீ என்ன ஜட பொருளா? கணவன், மாமனார், மாமியார் அவர்களின் கொடுமையால் இன்று எத்தனையோ பெண்கள் உயிரை இழக்கிறார்கள். உன்னை யார் அழைக்கிறார்கள் என்பது முக்கியம்தான். அதைவிட முக்கியமானது அவர்கள் ஏன் அழைக்கிறார்கள் என்பதாகும். தூய இயேசுவே, எங்களது எண்ணில்லாத பாவங்களால் உமது திருமுகத்தை அழகை சீர்குலைத்தோம். உமது மறையுடலையாகிய திருச்சபையின் முகத்தில் இருள் படர காரணமாயிருந்தோம். எம் பாவங்களை மன்னித்து எங்கள் பாவ கரைகளை போக்கி இன்று முதல் அப்பாவங்களை செய்யாது இன்று முதல் அப்பாவங்களை செய்யாது நாங்கள் தூயவராக வாழ வரம் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும், எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனது இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமென்.